Hatton police பிரிவிற்குட்பட்ட டிக்கோயா வனராஜா பகுதியில் இன்று காலை எட்டு இருபது மணியளவில் பாரிய பைனஸ் மரம் ஒன்று வேரோடு விழுந்ததன் காரணமாக Hatton பலாங்கொடை, பொகவந்தலாவ, Hatton சாமிமலை, மஸ்கெலியா போன்ற பகுதிகளுக்கிடையேயான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மரம் விழுந்ததன் காரணமாக குறித்த பகுதிகளுக்கான மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளதுடன் மின் கம்பமும் விழுந்து சேதமடைந்தது. சேதமடைந்துள்ள மின் கம்பங்களை சீர்படுத்தும் பணிகளும் மின்சார சபையினால் துரித கதியில் நடைபெற்றன. அப்பகுதியில் வீசிய கடுங்காற்று காரணமாக மரம் முறிந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. Hatton போலீசார், வீதி அபிவிருத்தி அதிகாரிகள், பிரதேச மக்கள் இணைந்து மரத்தை அப்புறப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டதினால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு பின்னர் குறித்த வீதியுடனான போக்குவரத்து சீரானதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக பலரும் சிரமத்துக்குள்ளாகி போக்குவரத்து தடைப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
தமிழன், தமிழ் பேசும் மக்களின் கருத்துரிமை காவலன்.